வணக்கம். நாளைய விசேஷங்கள். நாளைய பொழுது எல்லோருக்கும் நல்லதாகவே விடியட்டும். நாளை விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்றாம் தேதி, ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. நாளை தசமி இரவு எட்டு மணியிலிருந்து பதினெட்டு நிமிடம் வரை உள்ளன. நாளைய நட்சத்திரம் சுவாதி இரவு எட் ஒன்பது மணி முதல் முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளன. நாளை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை சனீஸ்வர பகவானை கும்பிட நல்ல நேரம். இந்த நேரத்தில் சனி பகவானின் ஆதிக்கத்தால் தோஷம் உள்ளவர்கள் நவகிரகம் இருக்கும் இடத்தில் சென்று சனி பகவானை கும்பிடலாம். பக்கத்தில் நவகிரக கோயில் இல்லாதவர்கள் சிவன், பெருமாள், ஐயப்பன், ஹனுமான் இவர்களில் யாரை வேண்டுமானாலும் கும்பிடலாம். சனியின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளவர் அனுமனை வணங்கலாம். நாளைய ராசி பலன். மேஷராசியில் பிறந்தவர் சுகம் நிச்சயம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டாகும். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைதி அளிக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு புகழாரம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்பு வலுவாகும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சுபம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நிறைவான நாள். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசியில் இருப்பவர்களுக்கு நன்மை அளிக்கும். நாளை உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதனால் புது முயற்சிகள் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. இந்த சனி ஸ்தோத்திரம் உச்சரிக்கலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா தா. இந்த மந்திரங்கள் மற்றும் ஸ்தோத்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் சனி பகவானின் அருளை பெற்று வாழ்வில் எல்லா நன்மைகளையும் அடையலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த சனி ஸ்தோத்திரம் உச்சரித்தால் சனி பகவானின் பிரீதி நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் வந்து கிடைக்கும் சங்கடங்கள் எல்லாமே நமக்கு தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்வு வாழலாம். கண்டிப்பாக இந்த சனி ஸ்தோத்திரம் மனப்பாடமாக படித்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஸ்தோத்திரங்களை உச்சரியுங்கள்.